அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெந்தயம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வெந்தயம் நல்ல ஒரு குளுமை தரக்கூடிய ஒரு மருந்து, மருத்துவ குணம் கொண்ட மளிகை பொருள். இதை சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தலாம் நல்லா. இதை வறுத்து பொடி செய்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தோம்னா சுகர் குறையும், உடம்பு குளிர்ச்சியாகும். உடம்பு குளிர்ச்சியாவதோடு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் இது ரொம்ப நல்ல கொழுப்பு சத்தை கரைத்து உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்குது. உடல் சூட்டை தணிக்குது, நல்ல தூக்கத்தை தரும், நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு பண்ணும், சுகர் பேஷண்ட்டுக்கு சிறந்த பலனை தரும். இதனை கருணை கிழங்கோடு சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உடல் வலிமையாகும். அது மட்டுமில்லாமல் நம் உடலில் உள்ள இரும்பு சத்தின் அளவையும் ஹீமோகுளோபின் அளவையும் தக்க வைத்து இரத்தத்தை சுத்திகரிக்கவும் செய்கிறது. ஹேர் பேக்காக எப்படி போடலாம்னா, இதை முதல் நாள் இரவே ஊற வைக்க வேண்டும். ஊற வைத்து அதை நல்லா மறுநாள் எடுத்து பார்த்தோம்னா நல்லா ஜெல்லு மாதிரி ஆயிருக்கும் அதோட தோல்லாம். அதை மிக்சியில் போட்டு அரைக்கணும். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஹேர் பேக்காக போட்டு ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நல்லா அலசி குளிச்சுட்டு வந்தோம்னா நல்லா தலைமுடி அப்படியே சைனிங் ஆகும். சைனிங்காக சாஃப்டாக இருக்கும். அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்டது. பத்தாவதுக்கு இது முடி வளர்ச்சியை தூண்டுவதும் இல்லாமல் முடி கொட்டுவதையும் அடியோடு நிறுத்திவிடும். சர்க்கரை நோய் மற்றும் உயர் ரத்த அழுத்த நோய்களுக்கு நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியை தரும். உடல் சூட்டை தணிக்கும். முதல் நாள் ஊற வச்சு இதை சாப்பிட்டுட்டு வர்றதுனால அந்த ஜெல்லு மாதிரி இருக்கிறத மென்று தின்றணும். மென்று தின்னுட்டு அந்த தண்ணியை குடிச்சிடணும். அதனால தான் சுகர் குறையும். சுகர் மட்டும் குறையாதுங்க, வயிற்று வலி, அப்புறம் கொலஸ்ட்ரால் குறையும். அதுக்கும் ரொம்ப நல்ல ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன். அப்புறம் பொறுமல்ங்கிறாங்கல்ல, வயிற்று பொறுமல், அதெல்லாம் தீரும். அப்புறம் இதில் நார்ச்சத்து, பொட்டாசியம் இருக்குது. இதனால் இதை சாப்பிட்றதுனால இதயத்திற்கும் நல்ல பலம் கொடுக்கும். அப்புறம் வாயில் சும்மா போட்டு தண்ணி குடிக்கக்கூடாது. இதை பொடி பண்ணி வச்சுட்டு தான், வறுத்துட்டு பொடி பண்ணணும். பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை நம்ம வாயில் போட்டு தண்ணி குடிச்சிட்டு வரணும். இல்லை ஊற வச்சு சாப்பிட்ணும். மூட்டு வலி, முழங்கால் வலி உள்ளவர்கள் வெந்தய டீ போட்டு குடிக்கலாம். வெந்தயத்தை கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு கலர் மாறிடும். அதை வெது வெதுங்கிற மாதிரி இருக்கும் நிலைமையில் குடிச்சிட்டு வந்தோம்னா இதுக்கு அவ்வளோ நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நிறைய பிரச்சனையை தீர்க்குது, உடம்புக்கு எதிர்ப்பு சக்தியை தருது. ஒருவர் தினமும் வெந்தய டீயை குடித்து வந்தால் சர்க்கரை நோய் மற்றும் இன்னொன்று என்னன்னா பெரும்பாலும் சர்க்கரைக்கு ரொம்ப பெஸ்ட்டு மருந்து, அதுதான் மெயினு. கொலஸ்ட்ராலையும் குறைக்கும். அதனால வெயிட் லாஸ் பண்ணலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல மருந்து. அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா, அதை தவிர்க்க கொலஸ்ட்ராலை தவிர்க்க இது வந்து தினமும் வெந்தய டீயாக போட்டு குடிக்கலாம். உடம்பு கழிவுகளை வெளியேற்றுது, ஈஸியாக வெளியேற்றுறதுனால இதை நல்லா சாப்பிட்லாம். வெந்தயம் உடலில் இருக்கும் சளியை வெளியே தள்ளுவதால் சைனஸ் மற்றும் சளி தொல்லை இருப்பவர்கள் தினமும் ஒரு டம்ளர் வெந்தய டீயை குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் நார்ச்சத்தும் இரும்பு சத்தும் அதிக அளவில் இருப்பதால் உடலுக்கு தேவையான பலத்தை தருகிறது. பாசி பயறுடன் சேர்த்து வெந்தயத்தை ஊற வைத்து முதல் நாள், மறுநாள் அரைத்து தலையில் ஹேர் பேக்காக போட்டு அலசி வர முடி கொட்டுறது நின்றும், உடலுக்கு குளிர்ச்சியை தரும். உடலுக்கு குளிர்ச்சியை தர்றதுனால முடி வளரும் தன்மையை அதிகரிக்கும். பேன், பொடுகு தொல்லை எல்லாமே நீக்கக்கூடிய ஒரு பலன் கொண்டது. முகத்தில் தடவி வர்றதுனால இதை அரைச்சி முகத்தில் தடவும் போது முகம் ஷைனிங்காக இருக்கும், வழுவழுன்னு ஆக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பளபளப்பு தரும், எண்ணெய் பிசுக்கு நீக்கி விடும் முகத்தில். அப்புறம் வந்து என்னன்னா, முகத்திற்கு முதல் நாள் ஊற வைத்து அரைக்கும் அதை சொல்லிட்டேன்னா, பொடுகு பிரச்சனை இருக்குது பாருங்கள், பொடுகு பிரச்சனை அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு சொல்யூஷன். ஊற வச்சு இதை வந்து நல்லா அலசி முகத்துக்கும் தேய்க்கலாம், தலைக்கும் நல்லா ஊற வச்சு அலசி வரலாம், உடம்புக்குள்ளேயும் சாப்பிட பயன்படுத்திக்கலாம். இவ்வாறு நீங்கள் செய்து பார்த்துட்டு நல்ல பலன்களை சொல்லுங்கள், ஓகேவா? இது வந்து முதல் இடத்துல இருக்குது வெந்தயத்தோட ஹேர் பேக்கு. ஹேர் பேக் வந்து நல்லா வளர்கிறதுக்கு, முடி கொட்டுறதுக்கு, சாஃப்டான முடியை கொண்டு வர்றதுக்கும் இதை பயன்படுத்தலாம், ஓகேவா? இதுக்கு வந்து மேலே உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பற்றி உங்களுக்கு மேலும் கருத்துக்கள் தெரிஞ்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. என்னோடய வீடியோஸ்லாம் எப்படி இருக்குது பார்த்துட்டு கருத்துக்கள் சொல்லுங்கள், ஓகேவா? மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.